வணக்கம். Thulaam ராசிக்கு ஆன 2025 ஆகஸ்ட் மாத பலன்கள். Thulaam ராசிக்காரர்களுக்கு 2025 ஆகஸ்ட் மாதம் பெரும்பாலும் சாதகமான பலன்களை தரக்கூடிய மாதமாக இருக்க வாய்ப்பு உள்ளது. தொழில்முறை வாழ்க்கையில் இந்த மாதம் முக்கிய முன்னேற்றங்கள் நிகழலாம். 10ஆம் வீட்டில் புதன் நீண்ட நாட்கள் இருக்கின்றது என்பது உங்கள் தொழில், வேலை மற்றும் பொது செயல்களில் நல்ல அனுகூலங்களை அளிக்கும். புத்திசாலித்தனமான செயல்கள், திட்டமிடல் மற்றும் தொடர்பாடல் திறமைகள் மூலம் நீங்கள் உங்கள் பணியிடத்தில் மேன்மை அடையலாம். குறிப்பாக மார்க்கெட்டிங், தகவல் தொடர்பு, மேனேஜ்மெண்ட் போன்ற துறைகளில் இருப்பவர்கள் இந்த காலத்தில் சிறந்த வளர்ச்சி பெறலாம். வணிகத்தில் இருப்பவர்களுக்கு புதன் சிறந்த பங்களிப்பை தருவார். புதிய வாய்ப்புகள் உருவாகலாம். ஒப்பந்தங்கள் மற்றும் பேச்சுவார்த்தைகள் உங்கள் பக்கம் சாயும். ஆனால் பணியுடன் தொடர்புடைய செயல்களில் தொடர்ந்து கவனமாக இருப்பது அவசியம். ஏனெனில் சனி வக்ர நிலையில் இருப்பதாலும் சில தாமதங்கள், குழப்பங்கள் உண்டாகலாம். கல்வியில் சற்று பின்னடைவு அல்லது கவனக்குறைவு காணப்படலாம். சனியின் வக்ர நிலை மற்றும் செவ்வாயின் பார்வை காரணமாக சில மாணவர்கள் மன அழுத்தத்தை சந்திக்கக்கூடும். இருப்பினும் குருவின் ஆதரவு காரணமாக தொடர் முயற்சி மற்றும் மனத்தெளியம் இருந்தால் நல்ல பலன் பெறலாம். குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள், தூரம் அல்லது பிணக்குகள் இருக்க வாய்ப்பு உண்டு. மனதில் குழப்பம், தனிமை போன்ற உணர்வுகள் வரும். இந்த மாதம் உறவுகளை பேணும் நோக்கில் நீங்கள் முன்வர வேண்டிய அவசியம் உள்ளது. ஆனால் உடன் பிறந்தவர்களுடனான உறவுகள் ஒப்பீட்டளவில் நல்லவையாக இருக்கும். காதல் வாழ்க்கையில் ஆரம்பத்தில் சிறு குழப்பங்கள் இருந்தாலும் சந்தேகங்கள் மறைந்து நிலைமை மேம்படும். நீங்கள் உங்கள் உணர்வுகளை திறந்தவையாக பகிர்ந்தால் உறவு மேலும் வலுப்படும். திருமண விஷயங்களில் முக்கிய தீர்மானங்களை எடுக்க இது ஏற்ற காலம் அல்ல. சனியின் நிலை மற்றும் செவ்வாயின் பார்வை காரணமாக திட்டங்களை தள்ளிப் போடுவது நல்லது. நிதி நிலை சிறப்பாக அமையும். வருமானத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் சேமிப்பு திட்டங்களை தீட்டிச் செயல்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது. பெரும் செலவுகள் தவிர்க்கப்படலாம் என்றாலும் திட்டமிடப்படாத செலவுகள் ஏற்படும் சாத்தியக்கூறு உள்ளது. உடல் நலத்தின் நோக்கில் சுக்கிரனின் ஆதரவு காரணமாக ஆரோக்கியம் பெரும்பாலும் நன்றாகவே இருக்கும். ஏற்கனவே இருந்த பிரச்சனைகளில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். மருத்துவ ஆலோசனைகள் பெறுவது பயனளிக்கும். உங்கள் மனநிலையும் சீராக வைத்துக் கொள்வது முக்கியம். மொத்தமாக இந்த மாதம் தொழில், நிதி மற்றும் உடல் நலத்தில் நீங்கள் சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். உறவுகள், கல்வி மற்றும் திருமண தொடர்பான விஷயங்களில் சற்று முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது நன்மை தரும். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். Viruchigam. Viruchigam ராசிக்கு ஆன 2025 ஆகஸ்ட் மாத பலன்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 2025 ஆகஸ்ட் மாதம் சராசரி மற்றும் கலவையான பலன்களை கொடுக்கும் மாதமாக இருக்கக்கூடும். தொழில் வாழ்க்கையில் இந்த மாதம் சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம், குறிப்பாக மாதத்தின் தொடக்கத்தில். உங்கள் 10ஆம் வீட்டின் அதிபதி சூரியன் அதிர்ஷ்டமான 9ஆம் வீட்டில் இருப்பது புதிய வேலை வாய்ப்புகள் அல்லது இடமாற்றம் போன்றவையில் ஒரு வகையான முன்னேற்றத்தை தரலாம். வேலை தேடும் நபர்களுக்கு இது ஒரு நல்ல காலமாக இருக்கலாம். மாதத்தின் இரண்டாம் பாதியில் வேலைக்குச் செல்லும் நபர்கள் சிறந்த வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். பதவி உயர்வு அல்லது மேலாளர்களிடமிருந்து நல்ல ஆதரவு கிடைக்கும். வணிகத்தில் ஈடுபட்டவர்கள் சில புதிய வாய்ப்புகளை பெறலாம். குறிப்பாக கடந்த மாதங்களில் முயற்சித்த திட்டங்கள் இப்போது நடைமுறைப்பட வாய்ப்பு உள்ளது. ஆனால் முக்கிய முதலீடுகளில் சற்றே முனையம் தேவை. எதிர்பார்த்த லாபம் தாமதமாக வரலாம், ஆனால் நிச்சயமாக வரக்கூடிய ஒன்று. கல்வியில் இந்த மாதம் சற்று கவனக்குறைவாக இருக்கலாம். நீங்கள் அதிக அர்ப்பணிப்பு மற்றும் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டாலேதான் நல்ல முடிவுகளை பெற முடியும். உயர்கல்வி திட்டங்களை திட்டமிட்டிருந்தால் அதில் சிறு தடைகள் இருக்கலாம். வீட்டுப் பண்பாட்டில் 4ஆம் வீட்டின் அதிபதி சனி வக்ர நிலையில் இருப்பதும் ராகு 4ஆம் வீட்டில் இருப்பதும் குடும்பத்தில் குழப்பம், கருத்து வேறுபாடு, மன உறுதியின் குறைவு போன்றவற்றை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் குருவின் 9ஆம் அம்ச பார்வை சில நேரங்களில் அமைதியான சூழ்நிலையை உருவாக்கும். தைரியமாகவும் சீராகவும் நடந்து கொண்டால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். நிதி நிலை கலவையானதாக இருக்கும். உங்கள் வருமானத்தில் மாற்றங்கள் இருக்கலாம். சில காலம் செலவுகள் அதிகமாகும். சேமிப்பை திட்டமிட்டு நடத்துவது அவசியம்.
சுக்கிரனின் நிலை சில நேரங்களில் நன்மை தரும், ஆனால் சனியின் பார்வை அதை குறைக்கும் என்பதால் கட்டுப்பாடுடன் செலவிட வேண்டிய அவசியம் உண்டு. ஆரோக்கியம் சீராகவே இருக்கும், ஆனால் சுறுசுறுப்பான நிலைமைக்காக உங்கள் உணவு முறை, தூக்க நேரம் மற்றும் உடற்பயிற்சி ஆகியவற்றில் ஒழுக்கம் கட்டாயம். ஏற்கனவே இருக்கும் சிறு உடல்நல பிரச்சனைகள் மீண்டும் மீள வாய்ப்பு இருப்பதால் கவனமாக இருக்க வேண்டும். மொத்தத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிதமான வளர்ச்சி, சிறு தடைகள், அழுத்தங்களை சமாளிக்கும் நேர்மை மற்றும் ஒழுக்கமான நடத்தை தேவைப்படும் மாதமாகும். திட்டமிட்டு செயல்பட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். தனுசு. தனுசு ராசிக்கு ஆன 2025 ஆகஸ்ட் மாத பலன்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு 2025 ஆகஸ்ட் மாதம் மிகவும் சீரான மற்றும் கலவையான பலன்கள் கிடைக்கும் மாதமாக காணப்படுகிறது. வேலை தொடர்பான விஷயங்களில் இந்த மாதம் சிறந்த பலன்களை பெற முடியாவிட்டாலும் கடின உழைப்பின் மூலம் சில இலக்குகளை அடைய முடியும். குறிப்பாக செவ்வாய் கிரகம் உங்கள் தொழில் வீட்டில் உள்ளதால் நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். ஆனால் சனி கிரகத்தின் அம்சத்தால் சில தடைகள் மற்றும் வேலைப்பளு அதிகரிக்கும். புதிய முதலீடுகள், வணிக ஒப்பந்தங்கள் போன்றவற்றில் இதுவே சரியான நேரம் அல்ல. ஏற்கனவே உள்ள தொழிலை கவனமாக முன்னெடுத்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். கல்வியில் இந்த மாதம் கலவையான நிலை காணப்படும். நேர்மையாக தொடர்ந்து முயற்சி செய்தால் நிச்சயமாக வெற்றியை நோக்கிச் செல்லலாம். ஆனால் கவனக்குறைவு அல்லது சோர்வான அணுகுமுறை இருப்பின் எதிர்மறை விளைவுகள் ஏற்படும். குடும்ப விஷயங்களில் இம்மாதம் பொதுவாக அமைதியான சூழ்நிலை இருக்கும். சில நேரங்களில் மன உணர்வுகள் அதிகரித்து வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருந்தாலும் அதனை அமைதியாக சமாளிக்க முடியும்.
இரண்டாம் வீட்டில் புதனின் இருப்பு பேசும் முறையை நிதானமாக மாற்றுவதற்கும் குடும்ப உறவுகளை பராமரிப்பதற்கும் உதவியாக இருக்கும். காதல் வாழ்க்கையில் சில சிறிய முரண்பாடுகள் ஏற்படலாம். இது பெரும்பாலும் சந்தேகங்கள், பதற்றங்கள் அல்லது குறுகிய நேரத்தில் எதையாவது தீர்மானிக்க முயல்வதன் விளைவாக இருக்கும். குறைவாக பேசுவது அல்லது நேரடியாக பேசாமல் மெசேஜ் போன்ற வழிகள் மூலம் அணுகுவது பிரச்சனையை தவிர்க்க உதவும். திருமண வாழ்க்கையில் முன்னைய மாதங்களை விட சற்று மேம்பட்ட நிலை காணலாம். ஒருவருக்கொருவர் நேரம் கொடுப்பது, மனதை பகிர்ந்து கொள்வது நல்ல பலன்களைக் கொடுக்கும். நிதிநிலை மிகவும் நன்றாக காணப்படுகிறது. வருமானம் தொடரும் மற்றும் சில சேமிப்பு வாய்ப்புகளும் உருவாகும். புதிய செலவுகள் ஏற்படும் வாய்ப்பு குறைவாகவே இருக்கும். ஆரோக்கியம் தொடர்பாக பெரிய பிரச்சனைகள் எதுவும் வரக்கூடாது. இருப்பினும் காயங்கள், சிறிய விபத்துகள் அல்லது வேலைப்பளுவால் ஏற்படும் மூச்சுத் திணறல் போன்றவற்றில் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒழுங்கான உணவு, தூக்கம், நடைப்பயிற்சி ஆகியவற்றை கடைபிடித்தால் நல்ல உடல்நிலை தொடரும். மொத்தமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முற்றிலும் சராசரி நிலையை விட சிறந்ததாக, ஆனால் முழுமையான சீரான வளர்ச்சி தரும் மாதமாக இருக்கும். ஒழுங்கு, திட்டமிடல் மற்றும் அமைதி மூலமாக இந்த மாதத்தை வெற்றிகரமாக கடக்க முடியும். நன்றி. வாழ்க வளமுடன்.